நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக வணக்கம் கும்ப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கும்பம் அப்படின்னாவே மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத காரியத்தை மட்டுமே செய்ய துணிவாங்க ஒண்ணு மனசாட்சி உறுத்துது அப்படின்னாக்கா அது எவ்வளவு பெரிய வெலை கொடுத்து எவ்வளவு நஷ்டமானாலும் சரி தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கிடுவாங்க இவங்களை வரைக்கும் குடும்ப பெருமையை காப்பாத்தி நினைப்பாங்க அதே மாதிரி பெரியவங்களை ரொம்ப மதிப்பீங்க சமுதாயத்துடைய நல்ல மாற்றத்துக்கு பாடுபடுவீங்க இனிய வார்த்தைகளை பேசி இரும்பு கதவை கூட தரக்கூடிய அளவுக்கு சாமர்த்தியசாலி அன்பு தான் எல்லாமே அன்பு ஒன்று இருந்துட்டா போதும் எதையுமே சாதிச்சுக்கலாம் அன்பாலையும் தன்னுடைய அணுகுமுறையாலையும் இரும்பு மாதிரி இருக்கவங்களை கூட நீங்க கரைச்சிருவீங்க இப்படிப்பட்ட நல்ல குணாதிசயங்கள் கொண்டு கும்ப ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம் கும்ப ராசிக்காரளுக்கு உடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே பொருளை பேசக்கூடிய அளவுக்கு உயர்வா இருக்க போறீங்க பொருள் பேசுதுன்னா உங்களுக்கு தப்பா பேசுறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க பயப்படாதீங்க ஆல்ரெடி அவங்க பேசுறத வந்து பார்த்தினாக்க என்ன சொல்றதுன்னா எங்க நீங்க நல்லா இருந்தீங்களோ அப்படின்னு பேசுவாங்க ஆனா இனி வந்து நீங்க நல்லா இருக்கிறத பார்த்து வைத்தறிச்சல பேசுவாங்க அப்படியாமா நாங்க நல்லா இருக்க போறோமா அது என்ன புதுசாக கஜகேசரி யோகம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா அது என்னங்கறத தெளிவா சொல்ற அந்த யோகத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருங்கிறத நான் பின்னாடி சொல்றேன் அது அந்த கஜகேசரி யோகம்ங்கிறது ஆண்டியா இருக்காம் பாத்தீங்களா அவங்களையே அரசனாக மாத்தக்கூடிய யோகம் ஜோதிடத்துல நாங்க என்ன சொல்லுவோம்னா இது வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய யோகம்னு சொல்லுவோம் இது எதனால உருவாயிருக்குன்னு தெரியுமா இரண்டு கிரகனுடைய இணைவின் காரணமா நல்லது மட்டுமே செய்ய துணிந்த குரு பகவானாலையும் அழகுக்கு பெயர் போன சந்திர பகவானுடைய இணைவின் காரணமா இந்த கஜகேஸ்வரி யோகம் உருவாகிருக்கு சொல்லப்படும் இந்த வருஷத்துல முதல்ல உருவாக இருக்கக்கூடிய யோகங்க இந்த யோகத்தினால ஒரு மனுஷனுக்கு ஜாக்பர்ட் அடிச்சா எப்படி இருக்கும் அவனுடைய வாழ்க்கை நிலை குப்பமேட்ல இருக்கணும் கூட திடீர்னு கோபுர உயரத்துல ஏறி அமருவாங்க இல்லையா அந்த அளவுக்கு தான் யோகத்தை கொடுக்க போகுது அதிர்ஷ்டமான பலன்களை அனுபவிக்க போறீங்க அதாவது கஜம் அப்படின்னாக்க யானைன்னு பொருளுங்க கேசரி அப்படின்னாக்க சிங்கத்தை குறிக்கூடி கூடிய சொல் அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வண்ணாந்திரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வா கூட இருந்தா எப்படியும் அப்படி இருந்தாங்க இந்த கஜகேசரி யோகத்துடைய பலனும் உங்களுக்கு இருக்க போகுது அதாவது உங்களை சுத்தி எவ்வளவு பேர் வேணா இருக்கட்டும் அவங்க யாரா வேணா இருக்கட்டும் பணக்காரங்களா இருக்கட்டும் அரசியல்வாதிகளா இருக்கட்டும் இல்ல அரசாங்கமே அவங்க கையில கூட இருக்கட்டும் ஆனா எல்லாருமே அடக்கி ஆழக்கூடிய அளவுக்கு நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க அதுதான் இந்த யோகத்துடைய அதிர்ஷ்டமே சோ இத காரணமா வச்சு உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நிகழ போகுதுன்னா ஒட்டுமொத்த அதிர்ஷ்டத்தையும் குத்தகை கேட்ட மாதிரி உங்க வாழ்க்கை நிலை இருக்க போகுது இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க பட்டுக்கிட்டு வந்த கஷ்டம் பெரிய அளவிலான துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது இவ்வளவு தாண்டா வாழ்க்கை முடிஞ்சிரா அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலும் சரி அவன் எல்லாம் எழுந்து வரமாட்டான் அவளுடைய வாழ்க்கையே முடிஞ்சிச்சு அப்படின்னு மத்தவங்க நினைச்சிருந்தாலும் சரி அதெல்லாம் இல்ல நாங்க இருக்கிறப்போ அப்படிலாம் விட்டுட மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு குருவும் சந்திர பகவானும் சேர்ந்து இந்த யோகத்தை உருவாக்கி கும்ப ராசிக்கார்களை தலை நிமிர வச்சிருக்காங்க இனிதான் உங்களுக்கு வந்து புதிய வாழ்க்கையே துவங்க போகுது ஜாக்பெட் அடிச்சா எப்படிங்க ஒருத்தருக்கு வந்து திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட மழை பொழியுமோ அந்த அளவுக்கு தான் அந்த யோகம் உங்களுக்கு நல்ல பழங்களை கொடுக்க போகுது ஆனா எங்க நடக்கும் எப்ப நடக்கும் எதனால நடக்கும் யாரால நடக்கும் அப்படிங்கறத மட்டும் உங்களுக்கு தெரியாது ஆனா நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய காலம் இந்த பொண்ணான வாய்ப்பு கொடுக்கூடிய இந்த யோகத்தினால இனி கும்ப ராசிக்காரங்க பல உயர் பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு இது தொழில் பண்றீங்க அப்படின்னா வியாபாரம் பாக்குறீங்க என்ன துறைகள்ல இருங்க என்ன வேலை வேணா செய்யுங்க கூலி வேலை செய்தாலும் சரி இல்லை குப்பையே பெருக்கினாலே சரி என்ன வேலை செஞ்சாலும் சரி அதுல முன்னேற்றம் தொழில் பண்றீங்களா தொழில முன்னேற்றம் உத்தியோக பணிகள் இருக்கீங்களா பதவி உயர்வு கிடைக்கும் உத்தியோக உயர்வு கிடைக்கும் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லுமே சாதகமான பலன் கிடைக்க போகுது ஆனால் கிடைக்கிற வாய்ப்பை மட்டும் கும்ப கும்பராசிகளும் கரெக்டாக பயன்படுத்தி அப்படின்னா இனி உங்க வாழ்க்கையில நீங்க அடிக்கிறது எல்லாமே சிக்சர் தான் ரன் எடுக்கிறதோ ஓடுறதோ ஓடியறதோ இருக்கிற வாய்ப்பே கிடையாது யாரு கைக்கு சிக்காத அளவுக்கு பால் சிக்ஸர் தான் அடிக்க போறீங்க யாராலையும் உங்களை வந்து தடுக்கவும் முடியாது உங்களை தொடவும் முடியாது அண்ணாந்து பார்த்தாலுமே அடடா அப்படின்னு சொல்லக்கூடிய தான் உயர்வா இருக்க போறீங்க ஆனா கும்பராசிக்கம் எந்த ஒரு வாய்ப்புமே தட்டி கழிக்க கூடாது திரும்ப தான் அதிர்ஷ்டம் எப்போ வேணா வரும் யார் மூலியமா வேணா வரும் அது உங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால நீங்க வந்து கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும் இந்த யோகம் அப்படிங்கிறது குருவும் சந்திரனும் இணைந்து கொடுக்கறதுங்கிறதுனால அதிகமான அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் இந்த அப்பெல்லாம் பெருமை சொல்லுவாங்க பாத்தீங்களா கொடுக்குற கடவுள் வந்து கூறிய பிச்சுக்கிட்டு கொடுப்பாருப்பா அப்படின்னு அந்த மாதிரிதான் உங்க வீட்டுக்கு கூறிய பிச்சுக்கிட்டு கொடுத்தாலையும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை ஏன்னா அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன் நீங்க உங்க நிலையில மாற்றம் உங்க வாழ்க்கை இப்படியுமே முடிஞ்சிருமா அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தா கூட சரி அதெல்லாம் முடியாதுன்ற அளவுக்கும் நீண்ட கால இயக்கங்கள் எல்லாமே தனிய போகுது இனிதாங்க உங்க வாழ்க்கை கும்பராசிகளுக்கு குதூகலமா இருக்க போகுது இனிமே உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாக போகுது அனைத்து முயற்சிகளிலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணையா இருக்க போகுது தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெற போறீங்க நீண்ட காலமாக நீங்க பட்டுட்டு வந்த கஷ்டம் துன்பம் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது ஒரே இடத்துல நிறைய விஷயங்களை செய்வீங்க அதுக்கு உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் வந்து ஆற்றலாக துணையை வர போகுது அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குன்னா தனிப்பட்ட வாழ்க்கையுமே மகிழ்ச்சியாக இருக்க போகுது இந்த காலகட்டத்துல உடைய ஆரோக்கியமும் வந்து ஒரு குறையும் இல்லாம சிறப்பா இருக்க போகுது அதே மாதிரி பல்வேறு துறைகள்ல நீங்க விரும்பிய இடத்த அடைய போறீங்க சொல்லப்போனா உங்களுடைய செயல்பாடுங்கிறது ஏனோதானா இருக்காது திட்டம் தீற்றி வெற்றி கொடியை நாட்டுவீங்க பல வழிகள்ல அதிர்ஷ்டம் சாதகமா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில நேர்மறையான பலன்களை நீங்க நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு அமைய போகுது தொழில் துறையிலுமே உங்களுடைய மேல் உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க செல்வத்தையும் குவிக்க போறீங்க லாபத்தையுமே குவிக்க போறீங்க இதுல வந்து அதிகமான வெற்றி பெற போறீங்க அதே மாதிரி காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாக போகுது ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப வந்து அந்யுனமா இருப்பீங்க அந்த காதல் வாழ்க்கைக்கு உடைய இரண்டு குடும்பத்தாரும் பச்சை கொடி காட்டுவாங்க இந்த காதல் உருவாப்பு திருமண பந்தத்துக்குள்ள அடியெழுத்து வைக்க போகுது இந்த காலகட்டம் அப்படிங்குறது திடீர் நிதி ஆதாயங்களையுமே தொழில வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க போகுது அதே மாதிரி இந்த பங்கு சந்தை இல்ல ஆல்ரெடி ஏதோ ஒரு தொழில வந்துட்டு வருமானத்தை போட்டுட்டு ரொம்ப நாளா விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பழைய முதலீடுகள் இருந்து கூட அதிக வருமானம் இப்ப கிடைக்கும் பல்வேறு துறைகளில் பெரும் வெற்றி கிடைக்க போகுது வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரும் லாபத்தை பெற போறீங்க வணிகத்தை விரிவு செய்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது நிதி நிலையம் சீரா இருக்குது இதனால உங்களுடைய சேமிப்பு அதிகமாக போகுது பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பல டிஜிட்டல போகுது அதனுடைய குடும்பத்தோட சொந்த பந்தங்களுடைய விருந்து விசேஷ நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க குடும்பத்துக்காக மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்க போறீங்க அது குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மணி உறவுங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்க போகுது நீ வேணாம் நான் வேணாம் அப்படி இப்படி எந்த ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் சரி அதெல்லாமே எல்லாமே சட்டுன்னு மறைஞ்சிரும் உங்களை மாதிரி ஒரு தம்பதிகளை வந்து யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு அந்யூன்யமா இருக்க போறீங்க பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் பெருமை சேர்க்கும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி நிறைய திட்டங்களை தீட்டி செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க அதே மாதிரி உங்களுடைய நிதிநிலை சீரா இருக்கிறதுனால குடும்பத்துக்கு எல்லாருடைய தேவைகளுமே பூர்த்தி செஞ்சு வைக்க போறீங்க அழகு பார்க்க போறீங்க புதுசாக வீடு வாங்குறது மனை வாங்குறது சொத்து சேர்க்கிறது ஆடை ஆபரணங்களை வாங்குறது நாள் வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க இனி சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போறீங்க நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கனவு கூட நினைச்சிருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க போறீங்க மன நிறைவோட மன நிம்மதியோட இருக்க போறீங்க இந்த பொண்ணான நேரம்ங்கிறது உங்க வாழ்க்கையில செல்வம் புகழ் பதவின்னு எல்லா வகையிலுமே மகிழ்ச்சியை கொடுக்குதுங்க சொல்லப்போனா அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல உங்களை உட்கார வச்சு அழகு பார்க்குதுங்க இந்த கஜகேசரி யோகம் மேலும் இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது மூத்தவர்களுடைய ஆதரவு பெற்றுக் கொடுக்கும் அவங்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்க வைக்கும் செல்வம் குவியும் நிதிநிலை மேம்படும் காதல் வாழ்க்கை இனிமையா இருக்க போகுது ஆல்ரெடி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கணவன் மணி உறவா இருக்கட்டும் உற்றார் உறவுக்காரருடைய உறவா இருக்கட்டும் வலுவா இருக்க போகுது ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது உங்களுடைய மன நலன் சிறப்பா இருக்க போகுது இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கறது ஒரு அரிய நிகழ்வு தாங்க இது உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வந்து நீங்க செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே வெற்றிகரமாக முடிச்சு வைக்குது இந்த நேரத்தை மட்டும் கரெக்டா பயன்படுத்துச்சு கும்ப ராசிக்காரங்க அப்படின்னா உங்களுடைய இலக்குகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க அதை வந்து அடைய முடியும் உங்க வாழ்க்கையில இப்போ வந்திருக்கக்கூடிய நேரம்ங்கிறது சாதாரண நல்ல நேரம் கிடையாதுங்க பொற்காலத்துடைய தொடக்கம் புரியுதுங்களா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது முறைதான் கதவை திட்டும் அதை பயன்படுத்திட்டா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வரலாறாவே இருக்கும் ஒரு சில செயல்பாடுகள் அப்படிப்பட்ட உங்க வரலாறவே நீங்க எழுதக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்டி இருக்கு அதை பயன்படுத்தக்கூடிய வகையில பயன்படுத்துங்க திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான் கும்பராசிக்காரங்க யாரையும் நம்பாதீங்க எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி நீங்களே இறங்கி செய்யுங்க நீங்க தொட்ட காரியங்கள் தொடங்கும் நீங்க இருக்கூடிய இடங்கள்லாம் வெற்றி பெறும் யாரை பத்தும் பயப்பட மாட்டீங்க எதுக்கும் பயப்பட மாட்டீங்க அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க கொஞ்சம் கூட உங்களை மாத்திக்காதீங்க புரியுதுங்களா உங்களுடைய ஸ்டைல் அப்படியே வந்துட்டு மூவ் பண்ணுங்க அதிர்ஷ்ட காத்து உங்களுக்கு மட்டும் இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கும் பலன் கொடுக்கும் புரியுதுங்களா திரும்பவும் சொல்றேங்க கூலி வேலை பார்க்கற ஒற்று நான் வேலை பார்க்கறேன் அப்படின்னாக்க உங்களுடைய பணிகள்ல உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் தொழில நஷ்டம் இல்லாத அளவுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும் பயணம் போறது விரும்பப்படுறவங்களுக்கு நீண்ட தூர விரும்பி இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் உங்க வாழ்க்கையை வந்து ஒட்டு மொத்தமா அந்த அதிர்ஷ்டம் மாத்தி கொடுக்க போகுது வேலையில் இருக்கவங்களுக்கு விரும்பி எடுத்துக்க இடமாற்றம் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலுமே முன்னேற்றம் கிடைக்க போகுது வணிகர்களுக்கு நீங்க விரும்பிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு தேடி வரும் உறவுகள்ல அன்பும் நெருக்கமும் அதிகமாகும் திருமண விஷயத்துல சாதகமான முடிவு கிடைக்கும் காதல்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவுகள்ல எதிர்பாராத நேர்மறையான திருப்பங்கள் அமையும் கணவன் மனைவி உறவு வலுவா இருக்க போகுது சிறப்பா சொல்றீங்க இரட்டிப்பு செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய நேரம் வேலை வியாபாரம் எல்லாத்துலயும் பல சாதனைகளை புரிய போறீங்க அதிர்ஷ்டம்ங்கிறது முழு பலத்தோட உங்க பக்கம் நிக்குது வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டுல வந்து குடியேறணும்னு நினைக்கிறீங்களா அதற்கான அனுமதி கிடைக்கும் சொல்லப்போனா சிறப்பான பலன்களால அரசியல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பல சாதகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது நீங்க விரும்பிய பதவிகளை இப்ப அடைய முடியும் கடினமான உழைப்புக்கான பலன்கள் முன்னாடி செஞ்சிருப்பீங்க ஆனா அப்ப வந்து உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்காது ஆனா இப்ப அதற்கான பலன் உங்களை தேடி வரப்போகுது செல்வம் செழிப்புன்னு எல்லாமே உங்களுக்கு காத்துட்டு இருக்கு உங்க வாழ்க்கை வந்து மிக சிறப்பா இருக்க போகுதுங்க அமோகமான வாழ்க்கைக்குள்ள கும்பராசிகள் அடியெடுத்து வைக்க இந்த கஜகேசரி யோகம் துணை நிற்குது கஜகேசரி யோகத்துல கும்பராசி இனி அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்ட பழங்களை பார்த்திருக்கும் இப்ப தெளிவா தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்க இன்னும் சந்தோஷம் இரட்டி பாகும் இல்லையா அந்த வகையில கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உறுதியா இருந்து அதை செயல்படுத்தி வெற்றி அடையக்கூடியவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை கோர்ட்டு கேஸு வழக்கு எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது உங்களுக்கு சாதகமா முடிய போகுது அதுல உடல் ஆரோக்கியம் சீரா இருக்க போகுது குழந்தைகளுடைய நடவடிக்கை உங்களுக்கு பெருமை சேர்க்கும் சில எல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வான நிலைக்கு போக போறீங்க கூட வேலை பக்கவங்களை குளிப்படிச்சிருப்பாங்க அந்த மாதிரி உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களுக்கு எல்லாம் தக்க பதிலடி கொடுக்க போறீங்க அதுவே அலுவலக பொணிகளை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வும் உண்டு சம்பள உயர்வும் உண்டு மேல் அதிகாரிங்க உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க நீங்க சொல்றத கேட்டுதான் நடந்துப்பாங்க குடும்பத்திலயும் சரி உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடங்களையும் சரி நிம்மதியான நிலை உருவாகுது இந்த நேரத்துல குடும்பத்துடைய சூழல் அப்படிங்கறது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துது வாழ்க்கை துணையும் உங்களுடைய ஆலோசனையை ஏற்று நடந்துப்பாங்க அது உங்களுக்கு நிம்மதியான நிலையை உருவாக்கி கொடுக்குது அதே மாதிரி பண வரல இந்த தடைகள் மறியுது பணவரவுக்கு ஒரு குறையும் இருக்காது அதே ஒரு குடும்பத்திலுமே அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய தலைமையில ஏற்பாடாகும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் கை கூடி வரும் அதே மாதிரி நீண்ட நாள் ஏக்கமாக இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இப்போ வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர் சுரிய அறிவுரை ஏற்று நீங்க செயல்படுவதனால நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும் இல்லம்மா நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்காக படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முயற்சி பண்ண கட்டாயம் முயற்சி கேற்ற பலன் உண்டு அதிர்ஷ்ட வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துல உட்கார வைக்கும் மேலே உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு அணுதினமும் குலதெய்வத்தை நினைச்சு வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய குறைகள் நீங்கும் செல்வ செழிப்பு மேலோங்கும் குடும்பத்துல சுபுக்ஷம் உண்டாகும் அடுத்த சதயம் நட்சத்திரம் வாழ்க்கையோட சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி தொட்டதெல்லாம் வெற்றிதான் பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு மேலே கிடைக்கும் வியாபாரத்தை பொறுத்திருக்கும் சின்ன தடைகள் கூட இல்லாம வெற்றி அடைய போறீங்க லாபம் அதிகமாக போகுது குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலக போகுது இந்த நேரத்தை பொறுத்திருக்கும் வரைக்கும் வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க அதே மாதிரி நண்பர்களால தக்க சமயத்துல உதவி கிடைக்கும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பாங்க உடல்நிலையில முன்னேற்றம் உண்டு குறிப்பா குரு பகவானால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே மறை போகுது எதிர்ப்புகள் இல்லாத நிலை உருவாகுது தொழில்ல லாபம் உண்டு பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் விலகுது நினைச்சதை சாதிக்க முடியும் ஒரு சில வந்து புதுசா சொத்து சேரும் பிள்ளைகளுடைய செயல்பாடு உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் உழைச்சி உழைச்சி உயர்வே இல்லை நினைச்ச உங்களுக்கு பல நாள் கனவுகள் நனவாக்கப் போகுது உருவக்காரர்களுடைய மத்தியில நண்பர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகுது அதே மாதிரி உடைய செயல்பாடுகள் வழக்கமான வேலைகள் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிகபட்சமான ஆர்வத்தை காட்டி படிப்பீங்க எதிர்பார்த்தா மதிப்பெண்கள் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சிவங்களுக்கு கட்டாயம் அரசு வேலை நெச்சுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு அணுதினமும் பிரதிங்கிரா தேவியை வழிபாடு செய்ய தொல்லைகள் விலகும் பாதுகாப்பு உணர்வு மேம்படும் சகல சௌபாகியங்களும் கிட்டும் அடுத்த ஒன்றாம் பாதம் இரண்டாம் பதம் மூன்றாம் பதம் சூழலை அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு குரு பகவானால உயர்வு அதிகமாகும் நண்பருடைய உதவிங்கிறது தக்க சமயத்துல கிடைக்கும் வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுதுங்க பிள்ளைகள் வழியில உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மாறியது குறிப்பா குரு பார்வையினால இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும் ஏதாவது உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை அழகா சமாளிக்கூடிய வகையில இனி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது அதே மாதிரி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இது நாள் வரைக்கும் இருந்த சூழ்ச்சிகளை கண்டுபிடிச்சி அதுல இருந்து உங்களை வந்து நீங்க பாதுகாத்துக்க போறீங்க உத்தியோக பணிகளை பொறுத்தருக்கும் பிரச்சனைகளை சமாளிச்சிருங்க நீ நினச்சத சாதிச்சு போறீங்க வியாபாரத்துல வருமானம் அதிகமாகுது சின்ன வியாபாரம் பார்த்தா கூட அதுல உங்களுக்கு ஆதாயம் கொடுதுங்க குடும்பத்தை பொறுத்தருக்கும் சுப நிகழ்ச்சிக்கான வாய்ப்பு இருக்கு குடும்பத்தினுடைய முழு ஒத்துழைப்பின் காரணமா நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க உங்களுடைய இனிமையான வார்த்தைகளால சமாளிக்க முடியாத பிரச்சனை கூட சாமர்த்தியமா சமாளிச்சிருவீங்க கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க கையில பணம் வந்து தாராளமா இருக்க போகுது உங்களுடைய பல நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால படிப்புல முன்னேற்றம் உண்டாகுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க அணுதினமும் அணுமனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகுதுங்க செல்வ செழிப்பு மேலோங்குது சுபுக்ஷம் உண்டாகுதுங்க சோ தனிப்பட்ட முறையில பார்த்த நட்சத்திர பழங்களுமே இந்த அதிர்ஷ்டத்தினால சாதகமான பழங்கள் தான் உங்களுக்கு நடக்க போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு இப்ப பொதுப்படியான பரிகாரங்க ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் சனி பகவானை வழிபாடு செய்யணும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு முறையாவது திருநள்ளாறு போயிட்டு வரணும் அதே மாதிரியே எருக்கும் பூவை எடுத்து அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில முக்கியமான காரியங்களை எல்லாமே நடக்கும் எருக்கும் பூவா மா சிவபெருமான் அப்படின்னாவே வந்துட்டு வில்வ இல்லை தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா எருக்கம்பூவையும் சமர்ப்பிக்கிறது சிவபெருமானுக்கு உகுந்ததுதான் அதே மாதிரி உங்களால எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் குரு பகவானையும் வழிபாடு செய்யலாம் அட்லீஸ்ட் வியாழக்கிழமைகள் தூரமாவது குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்ய இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்க வாழ்நாள் முழுக்க நிலைக்கும் அதே மாதிரி இதற்கு காரணக்காக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய வழிபாடும் தாங்க அவரை வழிபாடு செய்னாக்க சந்திர பகவானவே அணிகலனாக அணிவிச்சிருக்கக்கூடிய சிவபெருமான ஒவ்வொரு திங்குகிமே வில்வளை அர்ச்சனை செய்து விபூதியாள அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய நீடித்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாத நிலைத்த பெயரும் புகழும் வாழ்வாங்கு வாழ்விங்க திரும்ப சொல்றீங்க நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த கஜகேஸ்வரி யோகத்தினால கும்பராசியோடைய வாழ்க்கை நீங்களே உட்காந்து செதுக்குனா கூட இந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான வாழ்க்கையை செதுக்க முடியாது அந்த அளவுக்கு யோகத்தின் உச்ச கட்டத்துல இந்த யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்த கதவை தட்டி இல்லை ஒட்டு மொத்தம் கூரை எல்லாத்தையுமே பிரிச்சுட்டு அடிச்சுட்டு இருக்கு அதை பயன்படுத்துற வகையில பயன்படுத்திக்கோங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய்முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் கூடுதல் தகவல் ஏதாவது தேவைப்படுச்சுனாக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது தனிப்பட்ட ஜனநாதத்தை போட்டு சிறிதளவு மாறுபடலாங்க வாழ்க வளமுடன்